Hi everyone, welcome to my channel. எல்லாத்துக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு சின்ன டிஃபன் ஐட்டம் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து சட்னி நான் தேங்காயில் அரைக்கல, முள்ளங்கி சட்னி தாங்க அரைக்க போகிறேன். அதுக்கு எப்படி வந்து என்னென்ன ஜாமான் எடுத்திருக்கேன், எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு மூணு முள்ளங்கி நல்லா தோல் சீவிட்டு கட் பண்ணிவிட்டு நல்லா க கட் பண்ணி வச்சுக்கலாம் பொடிசாக. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, புளி, காஞ்ச மிளகா, ஒரே ஒரு பச்சை மிளகா, நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற முள்ளங்கி, தக்காளி, வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு பத்து, பூண்டு ஒரு பத்து, எல்லாத்தையும் போட்டு நல்லா எண்ணெயில் வணக்கிக்கலாங்க. இஞ்சி ஒரு சின்ன துண்டு போட்டுக்கோங்க. ஒரு சின்ன கீத்து வந்து தேங்காய் எடுத்துக்கோங்க, அதையும் கட் பண்ணி போட்டிருக்கிறேன். நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா எண்ணெயில் வணக்கிக்கோங்க. வணக்கினதுக்கப்புறம் நல்லா ஒரு பெரிய பாத்திரத்தில் போட்டு நல்லா ஆற வச்சுட்டு மிக்சியில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் அரைச்சிக்கோங்க. நல்லா டேஸ்டியாக தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இதுக்கு வந்து ஒரு சின்ன தாளிப்பு தாளிச்சிடலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு, கருவேப்பிலை போட்டு நல்லா வணக்கி விட்டுட்டு நல்லா இட்லி, தோசை, பணியாரம் இது எதோட நல்லா சாப்பிட்லாம். நல்ல காம்பினேஷனாக இருக்கும். ஒயிட் ரைஸ்லேயும் போட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்லாம். ரொம்பவும் உடம்புக்கு ஹெல்திங்க. இந்த நைட் நேரமெல்லாம் யூரின் நல்லா ஃப்ரீயாக போகும். நல்லா வந்து யூரின் பிரச்சனை இருக்கிறவங்க இந்த மாதிரி முள்ளங்கி அடிக்கடி சாப்பாட்டில் சேர்த்திக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். எப்படி இருந்துச்சுன்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். பாய்.